வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விது. நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் மாதல் என்ற இடத்துல நிற்கிறேன். மாதல் வந்து லூது அன்னை ஆலயத்தில் வந்து கெவி பெருநாள் நடைபெற இருக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னா தொம்மையப்பன் ஆலயத்திலிருந்து அந்த மாதா வந்து இந்த ஆலயத்துக்கு வரப்போகுது. அதுவும் என்னென்ன தேரில் தான் வரப்போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா கோடி செலவில் செலவழிக்கப்பட்டு வான வேடிக்கையெல்லாம் இன்றைக்கு இடம்பெற இருக்கிறது. அது தாண்டே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ தேர் இழுக்கிறதுக்கு ஆயத்தமாகிட்டுனா இப்போ இழுக்க போய் நம்ம.
மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின்
பாருங்க, பண்டத்தரிப்புல இருந்து மாதல் மட்டும் இந்த லைட்டு ரெண்டு பக்கம் லைட் போட்டு சோடிச்சு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க. ஆனா இந்த பிரமிக்க வைக்கிற அளவுக்கு பாருங்க எப்படியெல்லாம் செய்து வச்சிருக்காங்க. ஆனா வல்வெட்டித்துறையில இந்தியா இந்த இந்திரா விழாவை போல, ஏன்னா இந்த மாவட்ட மாதகல்ல வந்து அப்படி செய்து வச்சிருக்காங்க பாருங்க. பார்க்கவே பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்குது.
உங்களிலிருந்து பிரசித்த மாதாவே, நீ பெத்லகேம் என்கிற நகரிலே தேவசுதனை பெற்றெடுத்ததை கண்டு மனமகிழ்ந்தீரே. அந்த அம்மாவுமே பார்த்து நாங்களும் அந்த பாலனுடைய எளிமை பொறுமை முதலான சுவிச புண்ணியங்களை அனுசரிக்க எங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும்.
பாருங்க, அங்க மட்டும் லைட் போட்டு வச்சுக்கிறோம்.
உலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். உலகத்தை வெறுத்தல் அவசியம் என்று காண்பிக்க ஏகாந்ததலத்தில் தரிசனமான அமலோற்பவ மாதாவே, மோட்ச பிரதாபத்தின் மிகுதியை காண்பிக்க பூங்கதிர்களை அணிந்த திருமேனியுடன் தரிசனமான அமலோற்பவ மாதாவே, ஞான சௌந்தரியத்துக்கு மிஞ்சின சௌந்தரியம் இல்லை என்று காண்பிக்க அழகின் அவதாரம் போல் தரிசனமான அமலோற்பவ மாதாவே, ஆத்ம சுத்தத்துக்கு மேலான சுத்தமில்லை என்று காண்பிக்க சுத்தவன் நாடிய உடுத்தியவராய் தரிசனமானவராய் தரிசனமான அமலோற்பவ மாதாவே, கற்புக்கு காவல் ஒடுக்க வணக்கம் என்று காண்பிக்க நெடுமுக்காட்டை போற்றி எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து விடுவித்தருளும். இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆசியும்.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக சுவாமி, முழுவதுடன் என்றென்ற நாங்களும் பிறக்கிற எங்களை பார்த்து அமலோற்பவ நாயகியுடைய வேண்டுதலினாலே நாங்கள் பாவங்களை விட்டு புண்ணிய நெறியை பற்றிக் கொள்ளவும், தேவ அருளுடைய மகனுக்கு மோட்ச பேரின்பத்தை அடையவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயராலே. ஆமென். அமலோற்பவ கன்னிமாதாவே, சொல்ல நாட்டோருக்கு கதிர்வீச சூரியன் ஒளி தங்கிய சுத்த வெள்ளை உடை அணிந்து தெய்வீக பரிமள அன்று அக்கறை வந்து தன்னை தனிமையான லூர்து மலைக்கவியில் காட்சி தர கருணை புரிந்த உமது கிருபா கடாட்சத்தை நினைத்தருளும். உமது திருக்குமாரன் உமக்கு கட்டளையிட்டிருக்கிற பிறப்படுத்தின சேத்த பாப்பானவரை பாதுகாத்து நடத்தியருளும். எவராலும் எதிர்த்து தடுக்க முடியாத உமது திருக்கர வல்லவத்தால் அவரை தற்காலிய பொக்கிஷங்களை திறந்து அவைகளை எங்கள் மீது பொழிந்தருளும். உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் வியத்தவன் விண்ணப்பம் எதுவும் வியர்த்தமாய் போக விடாதேயும். மாசற்ற கன்னியான லூர்து
அண்ணா.
ஒருத்தரும் எடுக்கல தான்.
பிரார்த்திக்க கடவோம். உங்களை உங்கள் உடனே பெண்கள் உள்ளாசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு.
இந்த இடத்தினுடைய புனிதத்தை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பான பக்தர்களே, நீங்கள் இந்த இடத்திலே கேளிக்கைகள், களியாட்டங்களிலே ஈடுபட்டு இந்த இடத்தினுடைய புனிதத்தை கெடுகளை பெற்றுச் செல்ல மீண்டும் மீண்டும் அறிவூட்டுகின்றோம். கவனத்தோடு செயல்பட்டுக் கொள்ளுங்கள். அருகில் இருப்பவர் யாரென்று ஒரு முறை சுற்றுமுற்றும் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெறுமதி வாய்ந்த தங்க ஆபரணங்களை, கையிலே இருக்கின்ற பையிலே இருக்கின்ற பணத்தொகைகளை அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். எனவே கவனத்தோடு செயல்பட்டுக் கொள்ளுங்கள். ஏதாவது பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டால் அவற்றை நீங்கள் ஒப்படைக்குமாறு அன்போடு. அன்பான பக்தர்களே, உடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. இதை உணர்ந்து இந்த தலத்தினுடைய சைக்கிள் ஒன்று, தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை தவறவிட்டவர்கள் ஆதாரம் காட்டி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பானவர்களே, நாளை காலை 6:30 மணிக்கு திருச்செபமாலையும் அதனைத் தொடர்ந்து அன்னையுடைய திருவிழா திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட இருக்கிறது என்பதை உங்களுக்கு அன்போடு அறியப்படுகிறோம்.
சரி, அடுத்த உடைய போகிறேன்.
அன்பானவர்களே, விழிப்போடு செயல்படுங்கள். நீங்கள் வான வேடிக்கைகளை பார்க்கிற பொழுது இப்போது உங்களுடைய
வெடிக்குது வெடிக்குது அண்ணோய்.
ஓவியங்களை பார்த்து ரசியுங்கள், மகிழ்ச்சியை நல்ல முறையிலே கண்டு களியுங்கள்.
ப்ரோ ப்ரோ.
நீங்களே பொறுப்பாளிகள். திருப்பலி ஆரம்பமாவதற்கு முக்கால் மணித்தியாலங்கள் முன்பதாக ஆலய சூழலுக்குள் எந்த விதமான வாகனங்களும் பயணம் செய்ய
இல்லை, அங்கே இல்லை, நான் சத்தம் கேட்க.